வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மொண்டியம்மன் நகரில் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சி மொண்டியம்மன் நகர் மேட்டுப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோயிலின் திருப்பணிகள் நடைபெற்று பூர்த்தி அடைந்ததை அடுத்து ஜீர்ணோத்தாரண இன்று ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்புடன் நடைபெற்றது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் துவங்கிய விழா தொடர்ந்து யாகசாலை பூஜை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் போன்ற நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது கிராம பெரியோர்கள் முன்னிலையில் கும்ப கலசத்தில் புறப்பட்டு ஆலய விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான ஐயப்ப சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரானது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. மேலும் ஐயப்பன் மூலவர் பல்வேறு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பாடியநல்லூர் சுற்றுவட்டார முக்கியஸ்தர்கள், அரசியல் பிரமுகர்கள், கிராம பெரியவர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் தலைவர் ஆர் குணபாண்டி நாடார், செயலாளர் ஏ ஆனந்தன் மேஸ்திரி, பொருளாளர் எஸ் சந்தானம் மற்றும் ஆலய விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உங்களுக்கு இந்த செய்தி பிடித்திருந்தால் RED நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.